ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். கிரகங்கள் ஒன்பது. இதில் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, பாவர்களுடன் சேர்ந்த புதன், தேய்பிறை சந்திரன். இந்த கிரகங்களை பாவ கிரகங்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். சுக்கிரன், குரு, புதன், சுபர்களுடன் சேர்ந்த புதன், வளர்பிறை சந்திரன். இந்த கிரகங்களை யோக கிரகங்கள், சுப கிரகங்கள் என்று சொல்லி வைத்திருக்கிறாங்க. இதுல ஏழு கிரகத்தை பாவ கிரகம் என்றால் மொத்தம் கிரகங்கள் இருப்பதோ ஒன்பது. இதுல ஏழு கிரகம் பாவ கிரகம் அப்படின்னா மிச்சம் ரெண்டு கிரகம் மட்டும்தான் நன்மையை செய்யுமா? ராகு கேதுவை விட்டுருங்க, அது வந்து சாயா கிரகம், நிழல் கிரகம், அதுவும் பாவ கிரகம்னே சொல்லியிருக்கு. இந்த ரெண்டு கிரகம் மட்டும் நல்லது செய்யுமா? அப்படி என்றால் அப்படியெல்லாம் கிடையாது. சூரியன், செவ்வாய், சனி போன்ற கிரகங்கள் ஒரு ஜாதகத்திலே வலுப்பெற்ற நிலையிலே சுபத்தன்மை பெற்றுவிட்டால் கெடுபலனை செய்ய மாட்டார்கள். இதில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்தை பார்த்தா மட்டும் மக்களுக்கு எல்லோருக்குமே ஒரு பயம் வந்து விடுகிறது. ஏங்க, என் பொண்ணு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க, வர்ற இடமெல்லாம் தட்டி போய்கிட்டே இருக்கு, நல்ல மாப்பிள்ளை அமையணும், நாங்களும் ஒரு ஏழு எட்டு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், பொண்ணுக்கும் முப்பது வயசை தாண்டிடுச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியல, செவ்வாய் எட்டில் இருக்கிறார், ஏழில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. நான் செவ்வாய் திசையை, செவ்வாய் தோஷத்தை பற்றி ஒரு பதிவில் போட்டிருக்கேன், அதை நீங்கள் போய் பார்த்தா தெரியும். செவ்வாய் தோஷம் என்பது மிகப்பெரிய தோஷமே அல்ல. செவ்வாய் தோஷம் இருப்பவர்களுக்கு திருமணத்தை தள்ளி போடுவார். முடியும் தருவாயிலே அந்த பெண்ணிற்கோ அந்த மாப்பிள்ளைக்கோ நல்ல இடத்துல அமைச்சு கொடுத்துருவார். திருமணம் நடந்து சுகபோக வாழ்வை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்ப இந்த மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தோஷமாக இருக்கா யோகமாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். தோஷமாக இருந்தால் திருமணத்தை தள்ளி போடுவார், மற்றபடியெல்லாம் எந்த ஒரு கெடுபலனையும் செய்ய மாட்டார். செவ்வாய் கிரகம் உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ இருந்தால் திருமணம் தள்ளி போகும், அவ்வளவுதான். ஒரு இருபத்தஞ்சி வயசில் நடக்கிறது இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பத்தோரு வயசில் நடக்கும். முடியும் தருவாயில் நல்ல இடத்துல உங்கள் பொண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ முடிச்சு வைப்பார். இதைத்தான் செவ்வாய்க்கு மங்களகாரகன் என்று சொல்வதுண்டு. உங்கள் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கணும்னா செவ்வாய் வலுவாக இருந்தால் மட்டுமே இதெல்லாம் சாத்தியம். செவ்வாய் நல்ல இடத்தில் இருந்து சுபத்தன்மையுடன் இருந்து விட்டால் வருமானங்களை கொடுத்து விடுவார். செவ்வாய் என்றால் வெறுவாய் என்கிறார்கள், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. செவ்வாய் என்றால் வருவாயை கொடுக்கக்கூடியவர், வருமானத்தை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு தான் நாம் நினைக்கணும். இப்போ ஒரு ஜாதகருக்கு செவ்வாய் நல்ல இடத்தில் இருந்து செவ்வாய் திசை நடக்கும் பட்சம் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான நன்மைகளை செய்வார், அதையும் தான் இந்த பதிவில் பார்த்துருவோம். இப்போ இந்த ஸ்கிரீனில் தெரிகிற ஜாதகத்தை பாருங்க. இது ஒரு மேச லக்ன ஜாதகம். லக்னாதிபதி யாரு? மேச லக்னத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் தசம கேந்திரமான பத்தாம் வீடான மகர ராசியிலே உச்சமடைந்து ருச்சக யோகத்திலே வலுவாக பலமாக அமர்ந்திருக்கிறார். இந்த செவ்வாயோட மேச லக்னத்திற்கு பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் மேச லக்னத்திலிருந்து வரிசையாக நீட்டுவாங்க. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆக ஐந்தாவது ராசி. அந்த பஞ்சமஸ்தானாதிபதி சூரியனும் செவ்வாயுடன் மகரத்திலே சேர்ந்து விட்டால் சூரியனும் பலம் சூரியனும் செவ்வாயும் லக்னத்திற்கு எந்த லக்னமாக இருந்தாலும் சரி பத்தாம் இடத்தில் இருந்து விட்டால் அவர்கள் திக் பலனை பெற்று விடுகிறார்கள். திக் பலம் என்றால் அந்த இடத்துல அந்த கிரகங்கள் வலுவா யோகமா இருக்குன்னு அர்த்தம். நிஷ்பலம் என்றால் அந்த கிரகங்கள் யோகத்தை கொஞ்சம் குறைச்சி செய்யும் அப்படின்னு, வலுவில்லாமல் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப மேசலக்கணத்திற்கு பத்தாம் இடத்திலே சூரியனும் செவ்வாயும் திக்பலம் பெற்று அமர்ந்திருக்கிறாங்க. அப்ப பத்தாம் இடம் வலுவாயிருச்சா?
மிக சிறந்த யோகத்தன்மை பெற்று இருக்குங்க அப்படின்னு சொல்லிடலாம். பத்தாம் இடம் என்பது எதை பற்றி சொல்லக்கூடியது அப்படின்னா, ஒரு ஜாதகருக்கு லக்னத்திலிருந்து பத்தாம் இடம், அங்கே கிரகங்கள் வலுவாக இருந்தால் பதவி, பெயர், புகழ், செல்வாக்கு, பட்டங்களை பெறுவதை பற்றி சொல்லக்கூடிய இடம் அல்லவா பத்தாம் இடம். மேலும் பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்பார்கள். இந்த ஸ்கிரீனில் தெரிகிற ஜாதகத்தை பாருங்க. பத்தில் சூரியன் செவ்வாய் அப்படிங்கிற இரண்டு பாவர்கள் அங்கே பாவிகள் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்ப இந்த ஜாதகர் ஒரு யோக ஜாதகம் தானே, யோகத்தை பெறக்கூடிய ஜாதகம் அப்படின்னே சொல்லிடலாம். பத்தில் செவ்வாய் உச்சம் பெற்ற நிலையில் இருந்து அவருடன் தகப்பனார் கிரகமாகிய சூரியனும் சேர்ந்து விட்டால், தகப்பனார் கிரகம் சூரியன், தாயார் கிரகம் சந்திரன், செவ்வாய் வந்து சகோதரன் சகோதரி சகோதரியை பற்றி சொல்லக்கூடியது, புதன் வந்து தாய்மாமனை பற்றி சொல்லக்கூடியது. இங்க பத்தாம் இடம் செவ்வாய் உச்சம் பெற்று மகரத்திலே அமர்ந்து அவருடன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, தகப்பன் ஸ்தானாதிபதி, தகப்பனார் கிரகம் சூரியனும் அந்த இடத்தில் சேர்ந்து திக்பலத்துடன் இருப்பதால் இந்த ஜாதகர் தனது தந்தையாரின் முழு ஆஸ்தி பாஸ்தி சொத்து சுகங்களை அனுபவிக்கவே பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதுதான் உண்மைங்க. தகப்பனாருக்கும் இவருக்கும் அதிக பாசம், பற்று, நெருக்கம் இருக்கும். இப்படியெல்லாம் நிறைய ஜாதகம் இருக்காது. எந்த வீட்டில் பார்த்தாலும் தகப்பனாருக்கும் தமையனுக்கும் கருத்து வேறுபாடு. அம்மா தான் வந்து ஒரு இடை பாலமாக இருந்து ஒரு மீடியேட்டர் மாதிரி. யா எந்த ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மகன் வந்து அப்பா கிட்ட நேரடியாக எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்க மாட்டான். அம்மா மூலியமாக தான் அப்படி போவாங்க. அப்போ அம்மா வந்து ஒரு இணைப்பு பாலம் மாதிரி. அம்மா தான் எவ்வளவு பெரிய தவறு மகன் பண்ணாலும் மறைச்சு மறைச்சு அப்பா கிட்ட சொல்லாமல் இப்படியே இது வந்து ரொம்ப ஈடு கட்டிக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லா வீட்டிலும் நடக்கக்கூடியது. ஆனால் லக்கணத்திற்கு பத்தாம் இடத்திலே சூரியனும் செவ்வாயும் இருந்து விட்டால் அந்த ஜாதகர்கள் தகப்பனாரின் வழி, தகப்பனாருடன் ஒரு ஒட்டு உறவுடன், கருத்து ஒற்றுமையுடன் இருப்பார்கள். அவருடைய நிலபலன்களை பார்த்து கொண்டு, தோட்டம் துறவுகளை பார்த்து கொண்டு, ஒரு விவசாயத்தை பார்த்துக்கிட்டு ஒரு நல்லபடியாக தகப்பனாரும் இவரும் கருத்து வேறுபாடு இல்லாமல் சுமூகமான சூழ்நிலையில், இணக்கமான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருப்பார்கள். இப்படியாகப்பட்ட ஜாதகர்களுக்கெல்லாம் தகப்பனாரின் சொத்து பத்துக்கள் முழுமையாக இவரை வந்தடையும் அப்படின்னே சொல்லிடலாம். அப்ப செவ்வாய் வலுப்பெற்றால் வருமானத்தை கொடுத்துருவார்ல அப்படின்னே சொல்லிடுவோம். செவ்வாய் திசை ஆனது இப்படியாப்பட்ட ஜாதகருக்கு நடக்கும் பட்சம் அதி யோகத்தை கொடுத்து விடுவார். பத்தில் செவ்வாய் சுபத்தன்மையோடு இருப்பதால் பூமி சம்பந்தமான தொழில்களை இப்படியாப்பட்ட ஜாதகர்கள் தேர்ந்தெடுத்து செய்தால் மிகவும் லாபகரமாக இருக்கும். அது என்னங்க பூமி சம்பந்த நிலை அப்படின்னா, ஒரு கல்குவாரி, ஒரு கனிம வளம், ஒரு செங்கல் சூளை, ஒரு கட்டிடத்திற்கு தேவையான மணல், ஜல்லி, சிமெண்ட் வியாபாரம், ஒரு ஹார்ட்வேர் ஸ்டோர், இப்படியெல்லாம் நடத்துனாங்கன்னா அவங்களுடைய தொழில் மிகவும் சிறப்பாக இருக்கும். செவ்வாய் பூமிக்காரகன், சூரியன் அக்னிகாரகன். இருவரும் சேர்ந்தால் பூமி சம்பந்தப்பட்ட தொழிலை செய்தால் சிறப்பாக இருக்கும். ஒரு கட்டிட வேலைக்கு தேவையான பொருட்களை மொத்தமாக வாங்கி விற்பது, சிமெண்டு, ஜல்லி, மணல், செங்கல் போன்ற போன்றவற்றை வாங்கி விற்றால் இவர்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கும். ஆக மண் சம்பந்தப்பட்ட தொழிலை செய்யலாம். அப்படி செய்தால் இவர்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கும். ஒரு வயல் வேலை பார்க்கலாம், ஒரு கட்டட வேலை பார்க்கலாம், ஒரு கட்டடத்துக்கு இன்ஜினியராக இருக்கலாம், ஒரு பிளான் போட்டு கொடுக்குறவர். இது பூராமே பூமி சம்பந்தப்பட்ட தொழில் அல்லவா? அப்போ செவ்வாயும் செவ்வாய் திசையும் நடந்தால் இவர்கள் இந்த மாதிரியான தொழிலை தேர்ந்தெடுத்தால் மிகவும் லாபகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். சகோதர சகோதரி வழியில் ஒற்றுமை அதிகரிக்கும். அங்கே பாருங்கப்பா, அந்த வீட்டில் ஏழு எட்டு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இருக்கிறாங்க, எல்லா பேரும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த பக்கத்து வீட்டில் பாருங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு தான், எலியும் பூனையும் எலியும் பூனையும் மாதிரி அடிக்கடி அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டு எப்போ பார்த்தாலும் கச்ச கச்சன்னுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுவா குடும்பம்? அது வல்லவோ குடும்பம். ஏழு எட்டு பேர் இருந்தாலும் சகோதர அண்ணன் தம்பிக்குள்ள மிக மிக ஒற்றுமையாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருந்தாலும் ஒரு விசேஷம்னு வந்தால் ஒரு வார காலம் கூடியிருந்து கும்மாளம் போட்டு அந்த நிகழ்ச்சியை மகிழ்ச்சிகரமாக வெற்றிகரமாக நடத்தி ஒரே போற்றுமளவு இருக்கிறார்கள். இப்படியாப்பட்ட ஜாதகர்களுக்கு சகோதர சகோதரி வழி இணைப்புக்கள் இணைப்புக்கள் சுமூகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். ஒரே வீட்டில் கூட்டு கூட்டு குடித்தனம் பண்ணணுமா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, இவங்களுக்கும் இந்த செவ்வாய் பகவான் சுபத்தன்மை பெற்றால் மட்டுமே சாத்தியம். தொழிலையும் எல்லோருமா சேர்ந்து பார்த்துக்கிறது, இப்படியெல்லாம் இருப்பதற்கு செவ்வாய் என்ற கிரகம் சுபத்தன்மையோடு யோகத்தோடு பலப்பற்று இருந்தால் மட்டுமே நடக்கும். சூரியன் குரு போன்ற கிரகங்கள் சேர்க்கை இருந்தால் செவ்வாய் சுபத்தன்மை பெற்று சுபத்தன்மை பெற்றுவிடும். செவ்வாய் வருவாயை கொடுக்கும் கிரகம் என்று முதல்லேயே சொன்னேன். அப்ப செவ்வாய் ஒரு ஜாதகத்திலே வலுவாக இருந்துவிட்டால் ஆட்சி உச்சம் பெற்று சுபர்களோடு சேர்ந்து சுபர்கள் பார்த்து விட்டால் வருமானங்கள் இவருக்கு வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். அப்ப அவங்க அவங்களுக்கும் அவங்க ஜாதகமும் நன்றாக இருந்தால், செவ்வாய் பகவான் யோக பலத்துடன் இருந்துவிட்டால் நல்ல யோகங்களை செய்து விடுவார். இந்த செவ்வாய் செவ்வாயை கண்டு எல்லோருக்குமே ஒரு பயம்தான். பாவகிரகம் வருவாயை தடுத்து விடுவார், வருவாயில் கையை வச்சிருவார், வருமானத்துக்கு எங்கே போகிறது அப்படின்ட்டு நிறைய பேருக்கு இந்த சந்தேகங்கள் இருந்து கொண்டே இருக்கும். செவ்வாய் ஒரு மங்களகரமான மங்களகரமான கிரகம், மங்களகாரகன். இதனால்தான் செவ்வாய் நாளை மங்கள்வார் என்று குறிப்பிடுவார்கள். அப்போ செவ்வாய் வலுப்பெற்ற ஜாதகர்கள் யோகசாலிகளே அப்படின்னு கூறிக்கலாம். ஜோதிட நண்பர்களே, இந்த பதிவில் செவ்வாயும் செவ்வாய் திசை நடந்தாலும் எந்த மாதிரியான நற்பலன்களை செய்வார் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்த ஒரு பதிவில் புதனை பற்றி பார்க்கலாம். இந்த பதிவில் ஒரு சிறு சிறு விளக்கத்தோடு செவ்வாய் பகவானை பற்றி சிறிது தெரிந்து கொண்டோம். செவ்வாய் ஒரு ஜாதகத்திலே எந்த இடத்திலே எப்படி அமர்ந்தால், யார் யாரை பார்த்தால் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத ஒரு சிறு விளக்கத்தோடு பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.